வணக்கம். ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல Dave Ramsey-வோட ஒரு நேர்காணல் வந்தது, நீங்க கேட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
அதிலிருந்து சில முக்கியமான விஷயங்கள், சொல்ல போனா கொஞ்சம் ஆச்சரியமான விஷயங்களை கூட இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ம்
முக்கியமா பணம் சம்பாதிக்கிறது, அப்புறம் இந்த கோடீஸ்வரர் ஆகுறது பத்தின நம்ம பொதுவான நம்பிக்கைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிரா சில உண்மைகளை பார்க்க போறோம்.
ஆமா, கரெக்ட். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பணம் சேர்க்கறதுங்கிறது வெறும் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்டது இல்ல. அது வந்து நம்மளோட பழக்க வழக்கங்களை பொறுத்தது.
ஓ,
அதாவது ராம்சே சொல்ற மாதிரி எண்பது சதவீதம் நம்மளோட நடத்தை, இருபது சதவீதம் தான் அறிவு.
எண்பது சதவீதம் நடத்தையா?
ஆமா, நிறைய பேர் வந்து ஃபார்முலா, கணக்கு, அது இதுன்னு போயிடுறாங்க. ஆனா உண்மையான சிக்கல் நம்ம கிட்ட தான் இருக்கு.
இத கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. அதாவது இப்ப நம்ம கிரெடிட் கார்டு கடன்ல இருக்கோம்னா அதுக்கு காரணம் வட்டி கணக்கு தெரியாதது இல்ல, நம்ம செலவு பண்ற பழக்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இல்லவே இல்ல,
இது ஒரு உளவியல் சவால் மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. அதை ஏத்துக்கிட்டாலே பாதி தூரம் போன மாதிரி. சரி, அடுத்ததா அவர் சொல்ற அந்த Baby Steps.
Millionaire.
ஆமா, அது யாரு?
அது யாருங்கிறத பாப்போம். மில்லியனர்னா உடனே பெரிய வருமானம் வாங்குறவர்னு அர்த்தம் இல்ல.
ஓ, அப்படியா?
உங்க மொத்த சொத்துக்கள், அதாவது ஆசெட்ஸ், அதோட மதிப்பிலிருந்து உங்க மொத்த கடன் லைபிலிட்டிஸ் அத கழிச்சா வர நிகர மதிப்பு, நெட் வர்த்னு சொல்லுவாங்கல்ல, அத ஒரு மில்லியன் டாலர் இல்ல அதுக்கு மேல இருந்தா நீங்க தான் மில்லியனர்.
ஆமா, நெட்வொர்த். ஓ, அப்போ இது வருமானத்தை பத்தி இல்ல, நம்ம கிட்ட என்ன இருக்குங்கிறத பத்தி.
சரி, அவர் ஒரு ஆய்வு பண்ணதா சொன்னீங்களே,
ஆமா, அதுதான் இன்னும் பெரிய ஆச்சரியம் பாருங்க.
சொல்லுங்க.
அவர் வந்து ஒரு பத்தாயிரம் மில்லியனர்கள்ட்ட ஆய்வு பண்ணியிருக்கார்.
பத்தாயிரம் பேரா?
ஆமா, அதுல எழுபத்தொன்பது சதவீதம் பேர், கிட்டத்தட்ட பத்துல எட்டு பேருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பரம்பரை சொத்துன்னு பெருசா எதுவும் இல்ல, பூஜ்ஜியம்.
ம்,
அப்படி ஆரம்பிச்சு மில்லியனர் ஆனவங்க.
நிஜமாவா சொல்றீங்க? அப்ப அந்த பணக்காரங்க பிறக்கும் போதே பணக்காரங்கங்கிற கதையெல்லாம்
அது பெரும்பாலும் உண்மை இல்லைன்னு இந்த ஆய்வு சொல்லுது. இவங்க சுயமா வந்தவங்க.
இவங்க என்ன வேலை பார்த்தாங்க? பெரிய பிசினஸ் மேனா?
இல்லவே இல்ல, அதுதான் சுவாரஸ்யம். பெரும்பாலும் இன்ஜினியர்கள், கணக்காளர்கள், அப்புறம் டீச்சர்ஸ்.
டீச்சர்ஸா?
ஆமாம், சாதாரண வேலைகள்ல இருந்தவங்க தான். இதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க வந்து ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ் மேல நம்பிக்கை வச்சு அதை விடாம ஒழுங்கா செஞ்சிருக்கிறாங்க.
சரி, அப்ப அந்த செயல்முறை என்ன, அந்த ப்ராசஸ் என்ன, எப்படி மில்லியனர் ஆக முடியும்னு ராம்சே சொல்றாரு?
ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்றார். ஒன்னு வந்து உங்க ஃபோர் ஓ ஒன் கே மாதிரி, அதாவது நம்ம ஊர்ல பிஎஃப் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி வச்சுக்கலாம்.
சரி,
அதுல தொடர்ந்து முதலீடு பண்றது ஒரு பன்னெண்டு வருஷத்துல இருந்து பதினேழு வருஷம் வரைக்கும் கூட ஆகலாம். ஆனா விடாமுயற்சியா செய்யணும்.
ஓகே. ரெண்டாவது விஷயம்,
உங்க வீட்டுக்கடனை சீக்கிரம் அடைக்கிறது.
வீட்டு கடனையா?
ஆமா, சராசரியா இந்த மில்லியனர்கள் வந்து பத்து புள்ளி ரெண்டு வருஷத்துலயே அவங்க வீட்டுக்கடனை முழுசா அடைச்சிட்டாங்க.
பத்து வருஷத்துலயா?
ஆமா, இது வந்து சோஷியல் மீடியால காட்டுற மாதிரி ஒரே நைட்ல பணக்காரராகிற கதை இல்ல.
ம்.
இது கொஞ்சம் மெதுவா தான் போகும், ஆம வேக மாதிரி. ஆனா நிச்சயமா வெற்றி கிடைக்கும்.
புரியுது, செயல்முறை முக்கியம்னு சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் செய்ய நம்ம மனசும் ஒத்துழைக்கணுமே. அந்த மனநிலை பத்தி என்ன சொல்றார்?
அதுதான், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல நம்மால இது முடியும்னு நம்பணும்.
நம்பிக்கை.
ஆமா, அந்த நம்பிக்கை இருந்தாதான் இந்த கஷ்டமான பணிகளை எடுக்கவே தோணும். ரெண்டாவதா நம்ம சுத்தி இருக்கிறவங்க.
நம்ம நட்பு வட்டமா?
ஆமா, ஜெயிக்கிறவங்க, பாசிட்டிவா இருக்கிறவங்க கூட பழகும்போது நம்ம நிதிநிலையும் தானா முன்னேறும்னு சொல்றார்.
சரி, மூணாவது பாயிண்ட்.
மூணாவது வந்து தாமதமான இன்பம், டிலேட் கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க.
ஓ, அதுவா?
ஆமா, அதாவது இன்னைக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக செலவு பண்றத தள்ளி போட்டு அந்த பணத்தை எதிர்காலத்துக்காக முதலீடு பண்ற மனப்பக்குவம், இமோஷனல் மெச்சூரிட்டி. இது செல்வம் சேர்க்கறதுக்கு ரொம்ப அவசியம்.
இது உண்மைதான். கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். சரி, பணம் பத்தின சில தவறான நம்பிக்கைகளையும் அவர் சொல்றாரு. கிரெடிட் ஸ்கோர் பத்தி என்ன சொல்றாரு?
ஆமா, இந்த கிரெடிட் ஸ்கோருங்கிறதே வங்கிகளோட ஒரு திட்டம், கடன் வாங்குறவங்கள அளவிடுறதுக்கு, அவ்வளவுதான்.
அப்படியா?
கடன் இல்லாம வாழ முடியும். அப்படி வாழ்ந்தா இந்த ஸ்கோருக்கே வேலை இல்லைங்கிறாரு. அவரே ஒரு உதாரணம். அவருக்கு கிரெடிட் ஸ்கோர் கிடையாது, ஆனா மல்டி மில்லியனர்.
இது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். சரி, இன்னொரு நம்பிக்கை, பணக்காரங்கள் எல்லாம் கொஞ்சம் கெட்டவங்க மாதிரி.
அதையும் அவர் தெளிவா மறுக்கிறார். நேர்மை இல்லாம ரொம்ப நாளைக்கு ஜெயிக்க முடியாது. மத்தவங்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மை தான் உண்மையான செல்வத்துக்கு வழின்னு சொல்றாரு.
சேவை மனப்பான்மையா?
ஆமா, பணங்கிறது ஒரு கருவி, ஒரு மேக்னிஃபயர் மாதிரி. உங்ககிட்ட ஏற்கனவே என்ன குணம் இருக்கோ அதை அதை இன்னும் பெருசா காட்டும்.
ஓ, அப்ப பணம் ஒரு பூத கண்ணாடி மாதிரி. இது குழந்தைங்களுக்கும் பொருந்துமா? அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது?
நிச்சயமா. அதனால தான் சின்ன வயசுலயே வேலைக்கும் பணத்துக்கும் உள்ள தொடர்பை புரிய வைக்கணும்னு சொல்றாரு.
ம்.
சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதியை சேமிக்க, ஒரு பகுதியை செலவழிக்க, இன்னொரு பகுதியை மத்தவங்களுக்கு கொடுக்க, இப்படி கத்துக் கொடுக்கணும். இது வெறும் பணத்தை பத்தின பாடம் இல்ல, இது நடத்தை, ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் இப்போ தெளிவா புரியுது.
நிறைவா ஒரு சிந்தனை உங்களுக்காக. பணம் உங்க குணத்தை பெரிதாக்கி காட்டும் ஒரு கண்ணாடின்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
நீங்க நேர்மையாகவும் சேவை மனப்பான்மையுடனும் இருந்தா செல்வம் அதை இன்னும் வளர்க்கும். ஆனா பேராசையோடும் பொறுப்பில்லாமலும் இருந்தா அதுவே பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போய் விடும்.
சரிதான்.
இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்குங்க, நீங்க எந்த மாதிரி குணத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? வரப்போற செல்வத்தை சரியா கையாள அது உங்களை தயார்படுத்துதா? இத நீங்க யோசிச்சு பாருங்க.